அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கரெக்டாக காலைல 5:45 எழுந்துருச்சு. எழுந்த உடனே பார்த்தோன்னா ஆடுகளுக்கு மருந்து போடலாமேன்னு முடிவு பண்ணி மருந்து போட்ட ஆரம்பிச்சிட்டோம். என் பொண்ணும் பையனுமே எல்லாமே எழுந்திரிச்சிட்டாங்க சீக்கிரமா. என்ன மருந்து பார்த்தா லிவர் டானிக் தான் போடுறோம். ஏன்னா ஏற்கனவே ஒரு டைம் போட்டோம், இருந்தாலும் ஆடு சரியில்லைனா திரும்ப போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதில் திரும்ப போடுறோம். ஏற்கனவே ஒரு டைம் போட்டு சரியாகலை. ஆட்டுகளுக்கு மருந்து போட்டு விட்டுச்சுன்னா ஆடுகள் எல்லாத்தையும் வெளில ஓட்டி விட்டாச்சு. வெளில அதனால் ஓட்டிட்டு பார்த்தோன்னா பண்ணை வந்து தரை கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஈரத்தால் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கத கதன்னு இருக்கிறதால ஆடுகள் நோய் வரது வாய்ப்பு இல்லை. காலையில் எழுந்துச்சுன்னா வெளில விட்டுடுவோம். கரெக்டாக ஒரு 10 மணி வரைக்கும் வெளியிலே தான் அடைஞ்சு கிடக்குங்க. ஆடுகள்லாம் ஏரி ஏற்றாப்புலேயே இருக்குது. ஏரியில் அவுத்துட்டோம். ஏரி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குல்ல நமக்கு, அதில் மேக்ஸிமம் ஆடுகள்லாம் ஓடாது இங்கே அடைக்கும் போது. அண்ட் then பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இரவு நேரங்களுக்கு கட்டுக்கணும் வேப்பந்தழை. அந்த வேப்பந்தழை தின்னது போக பாக்கி தழைலாம் இந்த இடத்துல ஒன்றா கொட்டினோம்னாக்கா அது காலைல வச்சு திங்காத ஆடுகள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குங்க. சாப்பிட்ட ஆடுகள்லாம் மிதப்பில் இருக்கிறதால அவங்க சாப்பிட மாட்டாங்க. பண்ணையில் ஆடுகள் சாப்பிட்ட எச்சம், அதாவது குச்சிகள் தலை போக பாக்கி குச்சிகளாக இருக்கும். அந்த குச்சிகளை வந்து என் பொண்ணு என் பையன் அள்ளிட்டு வருவாங்க. காலையில் வச்சு ஆடுகளுக்கு மருந்து போடுறதுக்கு அப்புறம் அள்ளிட்டு வராங்க. பாருங்க, எல்லாம் வெட்டாந்தரையாக இருக்குது. இந்த தரையில் வந்து பார்த்தோன்னா காலைல ஒரு 10 மணி வரைக்கும் பார்த்தோன்னா ஃப்ரீயாக ஜாலியாக அடைஞ்சு கிடக்குங்க எல்லாம். ஏன்னா உள்ளுக்கு வந்து ஈரம் இருக்குது, ஒரே இடத்துல நின்றுக்கிட்டே இருக்கிறதால கால் வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ எல்லாம் கொஞ்சம் நேரத்தில் அடைஞ்சு கிடக்குங்க. எல்லாம் அடைஞ்சிச்சுன்னா பட் ஃப்ரீயாக இருக்கும் எல்லாமே. இப்படி ஆடுகளை வந்து நம்ம சுழற்சி முறையில் பண்ணும்போது ஆடுகள் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் நம்ம இப்படி அடைச்சிடுறோம் எப்போதுமே. அது அந்த வந்து பார்த்தோன்னா ஒரு 10 ஆடு மேலே வச்சுருந்தா கண்டிப்பாக நல்ல ஒரு கெடா, தரமான கெடா பண்ணையில் வச்சுருங்க. ஏன்னா ஆட்டு பண்ணையில் வந்து பார்த்தா கண்டிப்பாக கெடா பராமரிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தாங்க. இப்போ இந்த ஆடுகள்லாம் பார்த்தோன்னா கரெக்டாக 10 மணி வரைக்கும் இங்கே தான் அடைஞ்சிருங்க. 10 மணிக்கு அப்புறம் உள்ளுக்கு கொண்டுட்டு போவோம். உள்ளுக்கு கொண்டு போய் தண்ணி தீவனம் வச்சு திரும்ப மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. நம்ம இப்படி தான் அன்னாடம் ரொட்டீனாக நம்ம இப்படி தான் செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ நம்ம இப்போ காலைல எழுந்துச்சுன்னா அந்த பட்டியை வந்து பார்த்தோன்னா ஆட்டு புழுக்கையை கூட்டி அள்ளிட்டு திரும்ப சுத்தமாக ஊட்டிட்டு ஈரெல்லாம் காய வச்சுட்டு திரும்ப ப்ளீச்சிங் பவுடர் சுண்ணாம்பு பவுடர் போட்டுட்டு திரும்ப ஆடுகளை கொண்டு விட்ற ஒரு 10 நிமிஷம் அடைச்சிருப்போம். அடைச்சி தண்ணி தீனி வச்சு திரும்ப வெளில ஓட்டி விட்ருவோம். வெளில ஓட்டி விட்டாக்க திரும்ப ஒரு 4 மணி வாக்கில் வரும். திரும்ப 5 மணி வாக்கில் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிடுவோம். நம்ம இப்படி ரொட்டீனாக பண்ணும்போது ஆடுகள் ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.